வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஒரு சாரியை எப்படி அழகான லாங் கவுனாக வந்து மாற்றலான்னு பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் சிம்பிளான சாரியை ரொம்ப அழகான கவுனாக வந்து மாற்ற முடியும். இன்றைக்கி நான் ஒரு காட்டன் சாரீ வந்து எடுத்திருக்கேன். இது சுங்குடி காட்டன் சாரீ. அந்த காட்டன் சாரியை இந்த மாதிரி அழகான கவுனாக எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். நான் எடுத்திருக்கிற சாரீ வந்து பிளெயின் ஒயிட்டு. அதில் வந்து உங்களுக்கு சிம்பிளாக வந்து பார்டர் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்லுவும் வந்து மெரூன் கலரில் இருக்குது. ஸோ இப்போது இந்த சாரீ வந்து புட்டாலாம் நடுவில் எதுவும் இல்லை, ப்ளைனாக இருக்குது. நடுவில் ஒயிட் கலர் வந்து ப்ளைனாக இருக்குது. ஸோ இப்போது பார்டர் வந்து இந்த மாதிரி ரெண்டுமே வந்து மெரூன் கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பார்டரை தனியாக எடுத்துக்குவோம். அதே மாதிரி ரெண்டு சைடு பார்டரையும் தனியாக எடுத்துகிட்டு அந்த பல்லு போர்ஷனையும் செப்பரேட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட் வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் டாப் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டாப் பார்ட்டுக்கு நான் 4 லேயர் ஃபேப்ரிக் வந்து என் சைஸுக்கு தகுந்த மாதிரி மடித்து எடுத்திருக்கேன். 4 லேயர் இருக்குது. 4 லேயர் ஓப்பன், இது இந்த சைடு க்ளோஸ்டு. ஹைட் வந்து 16 இன்ச்சு எடுத்திருக்கேன். 16 இன்ச்சு ஹைட்டுக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஷோல்ட்ரு வந்து நான் 7.5 இன்ச் குறிக்கிறேன். செஸ்ட்டு சைஸ் வந்து உங்களுக்கு 40, அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் வந்து 7.5 குறிச்சிருக்கேன். ஆம் ஹோலும் வந்து 1/2 இன்ச்சு ட்ராப் கொடுத்து 7.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். செஸ்ட்டு இப்போது 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து கொடுக்குறேன். கீழே 9 இன்ச்சு வேஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அங்கேயுமே வந்து உங்களுக்கு 1.5 இன்ச்சு தையலுக்காக வந்து கொடுத்து இப்போ இதை அப்படியே வந்து அந்த ஷேப்பிங்கை வந்து குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆம் ஹோலை வந்து இந்த மாதிரி பாதியாக வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோலையும் அதே மாதிரி கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுங்கள். நம்ம அந்த சென்டர் குறித்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி கரெக்டாக ஷேப்பாக வச்சு மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சு நெக் விட்த்து கொடுத்து இப்போ அந்த ஒரு 1/2 இன்ச்சு ட்ராப் கொடுத்தோம் இல்லையா, அதோட இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு பேக் நெக்கோட டீப் வந்து நான் 4 இன்ச்சு வைக்கிறேன். 4 இன்ச் கொடுத்து ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழே ஒரு 1 இன்ச் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக வந்து ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதையுமே நீங்கள் இந்த மாதிரி ஆம் ஹோல் ஸ்கேலில் வந்து மார்க் பண்ணிங்கன்னா ஷேப்பிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரி பேக் போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட் நெக்கு டீப் வந்து 7 இன்ச் வைக்கிறேன். அதே 3 இன்ச் விட்டு கொடுத்து லீஃப் ஷேப்பில் வந்து நெக் வந்து குறிச்சிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து குறிச்சிக்கலாம். 1 இன்ச் வந்து ஆம் ஹோல் டீப் கொடுத்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இப்போது இதை ரெண்டையும் வந்து கட் பண்ணோன்னா ஃப்ரண்ட் பீஸும் வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ நான் இந்த பல்லு பீஸு பார்ட்ரு ரெண்டையும் வந்து கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற ஒயிட் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தில் தான் வந்து நம்ம டாப் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, லைனிங் கிளாத்தில் கட் பண்ண இந்த பார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கிளாத்தில் ஸ்கர்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மிச்சம் இருக்கிற ஃபுல் கிளாத்துமே வந்து நான் ஸ்கர்ட் பார்ட்டுக்கு கட் பண்ண போகிறேன். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த பார்ட்டில் இந்த டாப் பார்ட்டை வந்து கரெக்டாக வச்சு லைனிங் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வச்சு நான் லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற ஃபுல் பார்ட்டையுமே வந்து நான் ஃபோல்டு பண்ணி ஸ்கர்ட் பார்ட்டுக்கு கட் பண்ண போகிறேன். இப்போ இதுதான் மிச்சம் இருக்கிற ஃபுல் கிளாத்துன்னு வச்சுக்கோங்க. இதை அப்படியே வந்து டபுளாக மடித்தா 2 ஆகுது. இப்போ இதை திருப்பியும் மடிச்சிங்கன்னா 4 பார்ட் ஆகுது. இப்போ இதை திருப்பியும் மடிச்சிங்கன்னா 8 பார்ட் ஆகுது. இப்போ இதை திருப்பியும் மடிச்சிங்கன்னா 16 பார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி 16ஆக மடித்து தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஓப்பனிங் வந்து ஒன்லி 2 தான் வரும் உங்களுக்கு. ஆனால் நம்ம 16ஆக வந்து ஃபோல்டு ஃபுல்லாக வந்து ஃபோல்டில் தான் வரும். இப்போ நான் உங்களுக்கு அதை விரித்து குறித்து காட்டுறேன். ஏன்னா அது ரொம்ப சின்னதாக இருக்குங்கிறனால குறிச்சா தெரியாதுன்னு நான் விரிச்சிருக்கேன். பட் கிளாத்தில் வந்து 16 பார்ட்டு வச்சு தான் வந்து குறிச்சிருக்கேன். இந்த மாதிரி 2 2 இன்ச்சு ரெண்டு சைடும் வந்து வச்சு இப்படி க்ராஸாக வந்து ஜாயின் பண்ணி குறிச்சிருக்கோம். இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா 8 8 பார்ட்டு, இந்த சைடு 8 பார்ட்டு, அந்த சைடு 8 பார்ட்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் ஓப்பன் பண்ணதான் வந்து பார்க்குறீங்க. ஏன்னா மடிச்சே வந்து உங்களுக்கு நிற்காது இது, ஏன்னா கிளாத் ரொம்ப இருக்கிறனால. இது அந்த 2 பார்ட்டு ஓப்பனிங் இருக்கிற 2 பார்ட்டு, அதாவது ஒரு சைடு வந்து 7 பார்ட்டும் இந்த 2 ஓப்பனிங் பார்ட்டும் வரும். இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு 8 பார்ட் இருக்கும். பாருங்கள், கரெக்டாக வந்து 8 பார்ட்ஸ் வந்து வரும். அதே மாதிரி அந்த சைடு வந்து 7 ப்ளஸ் அந்த 2 பார்ட்டு, குட்டி பார்ட்டு 2 அந்த மாதிரி வந்து வரும். அது பேக்குக்கு வச்சுக்கலாம், இதை ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு சின்னதாக டிசைன் கொடுக்க அந்த பார்டர்லேருந்து ஒரு சின்ன பீஸை மட்டும் வந்து கட் பண்ணிவிட்டு நடுவில் வச்சு ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி லேஸ் கொடுத்து வந்து சிம்பிளாக வந்து ஒரு டிசைன் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து டிசைன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் கரெக்டாக வந்து அந்த பேக் சைடு வந்து நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு கரெக்டாக அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து இதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. சுற்றி வந்து ஸ்டிச் போட்டு கரெக்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு நெக்குக்கு வந்து நம்ம அதே அளவில் நான் அந்த மாதிரி பட்டி பீஸ் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது அதே நெக்கை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் பேக்கையும் வந்து ஃபுல்லாக வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் அந்த மாதிரி ஸ்ட்ரைட் பட்டி கொடுத்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெக்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஷோல்டரையும் நீட்டாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நெக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக வந்து எங்கேயும் பிசுறு இல்லாமல் எங்கேயும் தூக்கிடலாமல் ஃபுல்லாக வந்து நெக்கை பின்னாடியும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நெக்கும் ஷோல்டரும் உங்களுக்கு ஒரே மாதிரி வந்து நீட்டாக வந்து கம்ப்ளீட் ஆகி வந்தாச்சு. இதை எப்படி பண்ணணுங்கிற மெத்தடு என்னோடய பழைய வீடியோவில் ரொம்ப வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ தெரியாதவங்க அந்த வீடியோஸை பாருங்கள். சிம்பிளான மெத்தடில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு வந்து நான் பல்லு பார்ட் வந்து எடுத்திருக்கேன். அதில் அந்த டிசைனை கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் வந்து ஹைலைட் வந்து ஸ்லீவில் தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்லீவில் உங்களுக்கு அந்த பல்லு பாட்டு வந்து ஃபுல்லாக வந்து அந்த டிசைன் வந்து அழகாக வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹைட் வந்து நம்ம ஃபுல் ஹேண்டுக்கு எனக்கு 22 இன்ச் வரைக்கும் வருது. அந்த 22 இன்ச்சை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி என் ஹைட்டுக்கு தக்குன மாதிரி மார்க் பண்ணி நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த லென்த்துக்கு படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் 3.5 இன்ச் வந்து கேப் ஹைட் கொடுத்து கிராஸில் என்னோடய ஸ்லீவோட அளவு வந்து 9.5 இன்ச் வருது. அதுலேருந்து 1.5 இன்ச் வந்து ஈஸுக்கு கொடுத்து எடுத்திருக்கேன். கீழே வந்து 5 இன்ச்சு, அதே மாதிரி 1.5 இன்ச் வந்து ஈஸுக்கு கொடுத்து இப்போது அதை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் ஹேண்ட் வந்து அந்த நம்ம அந்த டிசைன் வந்து எப்படி இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அப்போ தான் வந்து அட்டாச் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இன்கேஸ் சாரீக்கு வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா அதோட பல்லு வந்து நல்லா கிராண்டாக இருக்குது, யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் இதை ட்ரை பண்ணுறப்ப விட இதோட அவுட்கம் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த ஐடியா வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனும் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துகிட்டு மார்க்கும் பண்ணிக்கிட்டேன். ஸோ பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த டிசைன் வர மாதிரி கட் பண்ணி எடுத்து அட்டாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கர்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்கர்ட் பார்ட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த 8 பார்ட் வந்து ஃப்ரண்ட்டில் வர 8 பார்ட்டையும் பேக்கில் வர 7 பார்ட்டு ப்ளஸ் அந்த 2 குட்டி குட்டி பார்ட்டு, அதாவது 8வது பார்ட் வந்து டபுளாக இருக்குது, அதையும் எப்படி வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும்னு பார்ப்போம். இதை கரெக்டாக வந்து நீங்கள் வைக்கிறப்பவே வந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் வரணும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்து வச்சு பார்த்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து மாறி இருக்குன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஸ்டிச் பண்ணுறப்ப. நான் ஃபுல்லாக வந்து அது அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றையும் வந்து கரெக்டாக பார்த்து அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், மேக்ஸிமம் வந்து கீழே வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வைக்க, அதே மாதிரி பேக் சைடுக்கு வைக்க அதையும் வந்து ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
பாருங்கள், அந்த குட்டி பார்ட்டு சொன்னேன் இல்லையா, அதை ரெண்டையும் வந்து சைடில் வர மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு சைட்லேயும் அந்த குட்டி பார்ட்டு வர மாதிரி வச்சு பேக் சைடும் வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு ஸ்கர்ட் பார்ட்டு. இப்போ இதுக்கு நம்ம லைனிங் வந்து கட் பண்ண போகிறோம். லைனிங் வந்து அம்பர்லா ஸ்டைலில் வந்து கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக நிற்கும். ஸோ நான் இதை வந்து முக்கோணமாக வந்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்கர்ட் பார்ட்டு நம்ம அட்டாச் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்கர்ட் பார்ட்டை எடுத்து அதுலேருந்து ஹிப்பை வந்து இந்த மாதிரி வச்சு குறிச்சிக்கோங்க. இப்படி ரஃபாக வந்து ஒரு தடவை வந்து குறிச்சிக்குவோம். குறிச்சிக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் இதில் வந்து 11 இன்ச் வருது. எல்லா சைடும் வந்து 11 11 இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணி கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதோட மேக்ஸிமம் ஹைட்டு எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வந்து வைப்போம். ஒரு சைடு வந்து உங்களுக்கு எப்படி வந்து குறையும், அந்த குறையிற சைடு வந்து கொஞ்சமாக வந்து துணி அட்டாச் பண்ணி நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு ஹைட் வந்து கிடைக்குமோ அந்த ஹைட்டுக்கு நான் குறிச்சிட்டே வந்து வரேன். ஃபுல்லாக வந்து குறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எப்படி குறித்தோமோ அதே மாதிரி அதே ரவுண்ட் ஷேப்பில் கீழேயும் மார்க் பண்ணிக்கலாம், மேலேயும் வந்து மார்க் பண்ணதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குறைவாக இருக்கிற அந்த குட்டி பார்ட்டுக்கு இப்போவே வந்து நீங்கள் கட் பண்ணுறப்பவே அந்த எக்ஸ்ட்ரா துணி வருது இல்லையா, அதை வச்சு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கீழே வந்து உங்களுக்கு தெரியும், அளவு வந்து தெரியும், அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ உங்களுக்கு தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நான் அதை தைச்சதை வந்து இந்த மாதிரி எடுத்ததை பின்னும் வந்து பண்ணி வச்சுக்குவேன். பின் பண்ணி வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும் இன்னுமுமே. ஸோ இப்போது நான் ஃபுல்லாக வந்து லைனிங் கிளாத்தும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், கீழே பாட்டம் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா வந்ததை அந்த மாதிரி ஜாயிண்ட்டும் கொடுத்தாச்சு. கீழே பாட்டமும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இந்த மெயின் பார்ட்டையும் இந்த பார்ட்டையும் சேர்த்து நம்ம டாப் பார்ட்டோட அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். இதான் என்னோட டாப் பார்ட்டு. இதோட சேர்த்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வந்து இதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஜாயின் பண்ணி எடுத்ததும் சைட்ஸ் வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணணும். சைட்ஸ் ஜாயின் பண்ணுறப்ப நீங்கள் இந்த ஸ்கர்ட் பார்ட்டு லைனிங் கிளாத்தை தனியாக ஜாயின் பண்ணணும், மெயின் கிளாத்தை தனியாக ஜாயின் பண்ணணும். அதை மட்டும் கவனமாக வந்து ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து நான் ரோப்பும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் நாட் போடுறதுக்கு. அந்த ரோப்பையும் வந்து உள்ளே கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணி நீங்கள் ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகி வந்துடும்.
இப்போது நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு அளவோ அந்த 40 இன்ச்சஸ்க்கு 1.5 இன்ச் வந்து நம்ம தையலுக்கு கொடுத்துருக்கோம். அதை விட்டு கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணி நான் எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், ரெடியாக இருக்குது. இப்போது கீழே வந்து நான் பார்டர் அட்டாச் பண்ணேன். எனக்கு வந்து ஃப்ரில் வந்து ரெண்டு சைடும் இருக்கிற ஃப்ரில்னால கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாகவே இருக்குது ஃப்ரில்லு. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாக வந்து சுருக்கமே வச்சு ஸ்டிச் பண்ணிட போகிறேன். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஃப்ரில்ஸ் வந்து வைங்க. அப்போது உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங்கோட முடியும். ஃபுல்லாக வந்து இப்போது இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரில்ஸும் வந்து நான் அட்டாச் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், கீழே வந்து நான் நல்லா டபுள் பீக்கோவாக கொடுத்தனால அந்த கர்வ் வந்து ரொம்ப அழகாக வந்து நின்றுச்சு. நான் எதிர்பார்த்ததை விட ட்ரெஸ்ஸோட அவுட்கம் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்துச்சு. ஸோ இதுதான் வந்து ஃபைனல் லுக்கு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் பேட்டர்னில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.